அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Naam tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய திருமாவளவனுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்திருக்காரு மக்களை. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தளவுக்கு சாதி ஒழிப்புன்னு பேசக்கூடிய அவங்க அவங்க ரிசர்வேஷனை வந்து தூக்கி போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி நம்ம முன்வைக்க ஆசைப்படுறோம் இந்த இடத்துல. சாதி ஒழிப்புனா என்ன, சாதி ஒருமைப்பாட்டம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் டீட்டெயில்டாக விரிவாக. இந்த ஜாதியை பற்றி, இந்த ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் சாத்தியமானு கேட்டால் சத்தியமாக சாத்தியம் கிடையாது. அது ஏன் சாத்தியம் கிடையாது, அது எங்கேருந்து இதோடைய வேறு ஆரம்பிக்குது, நமக்கு தேவையெல்லாம் ஜாதி ஒழிப்பா இல்லை ஜாதி ஒருமைப்பாடா, ஜாதி ஒருமைப்பாட்டுக்கு என்ன முக்கியமாக தேவை இந்த நாட்டில், எல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் மக்கள், இந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா Thirumavalavan சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பார்த்தீங்கன்னா குடி குடிப்பெருமையை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறார். அப்போ வந்து குடிப்பெருமை என்ன அர்த்தம்னால் அவர் பிறந்தது எந்த ஜாதியோ அந்த ஜாதியோடைய பெருமையை பற்றி பேசுறாருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அப்போ அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய சீமான் என்ன சொல்றாருனால், அவங்க நாங்கள் குடியுரிமையை பற்றி பேசலை, அதாவது ஜாதி உணர்வும் மத உணர்வும் போனால் மட்டும்தான் தமிழன்ற இன உணர்வு பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் அண்ணன் திருமாவளவன் திருமாவளவனால திமுக கிட்ட ஒரு பொது தொகுதியை வாங்கி அந்த பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா, அதுக்கு அவருக்கு திராணி இருக்கா அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்காரு மக்கள். நாம் வந்து பலமுறை சொல்கிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலித் சமூகத்துடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது, அந்த முன்னேற்றத்திற்காக பாடுபடுறது அப்படிங்கிறது இந்த நாட்டு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு தலித் சமூகத்துக்காக நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், தலித் சமூகத்தை முன்னேற்ற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியுமே உருப்படி கிடையாது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாம் நம்ம திரும்ப திரும்ப பதிவிடுறோம் இந்த விஷயத்தில். விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்ப காலகட்டங்களில் இந்த கட்சியை வளர்ப்பதற்கும் திருமாவளவனை வளர்த்து விடுவதற்கும் பல தலித் சமூகத்தைச் சேர்ந்த முன்னோடிகள் முன்னோர்கள் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம அவங்ககிட்ட பேசுகிறப்ப சொல்கிறாங்க, சார் நாங்கள்லாம் சேர்ந்து தான் திருமாவளவனை முன்னேற்றி விட்டோம். ஏன் முன்னேற்றி விட்டோம்னா இவங்க படிச்சிருக்கானே, சரி இவனை மாதிரியே இந்த சமூகத்தில் உள்ள மற்றவனையும் படிக்க வைப்பானே, படிக்க வச்சு முன்னேற்றுவானே, இந்த சமுதாயத்தில் எல்லா ஜாதிக்காரங்க கூடயும் தலித் சமூகத்த நபர்களையும் வந்து மிங்கிளாக விட்டு இந்த சாதி ஒருமைப்பாட்டை கொண்டு வருவான். இந்த வார்த்தையை ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப கூர்ந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் நான் வியந்தும் பார்த்த மக்களே. ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்புன்னு பேசக்கூடிய திருமாவளவன் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கேம் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவங்க இந்த திருமாவளவன் பொறுத்தளவுக்கு தலித் சமூகத்துடைய மிகப்பெரிய துரோகி அப்படிங்கிற வார்த்தையை ஆழமாக பதிவு பண்ணார். ஏனால் அவங்க எதிர்பார்க்கறது சாதி சாதி ஒழிப்பே கிடையாது, அவங்க எதிர்பார்க்கறது ஜாதி ஒருமைப்பாடுன்னார்.
ஜாதி ஒருமைப்பாடு வந்துடுச்சுன்னா கட்சி நடத்த முடியாது, இவங்க துட்டு வராது, காசு வராது, ஓட்டு வராதுன்றதுனால இன்றைக்கும் தலித் சமூகத்து மக்களை மற்ற சமூகத்திலிருந்து டோட்டலாக பிரித்து கொண்டு வந்து நாங்கள் ரொம்ப தனி, நாங்கள் ஒடுக்கப்பட்டவங்க, நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம், நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதி, எங்களுக்கும் தனி ரூல்ஸ் இருக்குது, நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம், அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த மாதிரியான கேவலமான வார்த்தைகள்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு இந்த சமூகத்தை தனிமைப்படுத்தினதில் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தமாக சொல்லிக்க விரும்புகிறோம் மக்களை. அது மட்டும் இல்லாமல் ஜாதி ஒருமைப்பாடு தான் இந்த நாட்டுக்கு முக்கியமே தவிர ஜாதி ஒழிப்புன்றது இந்த நாட்டில் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதை ரொம்ப தெளிவாக இங்கே நான் சொல்ல போகிறோம். சரி, இதை ஃபஸ்ட்டு ஒரு அவுட்லைண்டாக பார்த்துடலாம். அதாவது பொது தொகுதியில் நின்று திருமாவளவனால் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கிறாரு திரு சீமான் அவர்கள். ரொம்ப ரொம்ப வேல்டான கொஷின். ஏனால் இது சொன்ன இந்த வார்த்தைக்கான பின்னாடி ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கின்றன. ஏனால் பொது தொகுதியில் நின்று ஏன் ஜெயிக்க முடியாதுன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிற கட்சி தன்னுடைய கட்சி ஜாதி ரீதியான கட்சி. ஸோ இவங்க ஜாதி ரீதியாக தலித் சமூகத்துக்கு மட்டும் வேலை பார்க்குற மாதிரி இவங்க தன்னை தன்னை வந்து இங்கே பிராண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி பிராண்ட் பண்ணதுனால எந்த அளவுக்கு தலித் சமூகத்து ஆட்கள் மற்ற சமூகத்து ஆட்கள்கிட்டேருந்து பிரிஞ்சு தனிமைப்பட்டு தனியாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மவுசே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டாரு சீமான் அவர்கள். இது கிரவுண்ட் ரியாலிட்டி மக்களே. இப்போ யோசிச்சு பாருங்களேன், தலித் சமூகத்து மக்களை இப்படி மற்ற சமூகத்திலேருந்து பிரிக்கணும்னா என்ன பண்ணும் இதை யோசிக்கிறாங்க. இதை வந்து ஆக்சுவலாக they're working to the minor level மக்களை, அந்தளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. இதில் to the core level work பண்ணுறாங்க. தலித் சமூகத்து பசங்க அந்த நாடக காதல் அப்படிங்கிற ஒரு கான்டென்ட்டில் உள்ளே கொண்டு வந்து அவங்களை மற்ற சமூகத்திலேருந்து வெறுக்க வைக்கிறதுக்கு ஒரு வேலை பார்க்குறாங்க. ஸோ மற்ற சமூகத்து நபர்கள் அவங்க சமூகத்து பெண்களை காப்பாற்றுவதற்கு தலித் சமூகத்தில் உள்ள பசங்கிட்ட பழக விட்டுறக்கூடாதுன்றதை அவங்க தனிமைப்பட வைக்கிறாங்க. இது இவங்களுக்கு முதல் வெற்றி. ரெண்டாவது, ட்ரக்ஸு, ரவுடிசம், கஞ்சா, சின்ன வயசுலேயே கூலிப்படையாக போகிறது, இது எல்லாத்துக்குமே ஆள் சேர்த்து இந்த நீங்கள் சொன்னால் வந்து இது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கும் மக்களே, இதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பல மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு பெரிய குரூப்பே வச்சுருப்பாங்க. அந்த குரூப்பு பூரா பார்த்தோன்னா அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், ட்ரக்ஸு, கஞ்சா இதில் மட்டும் அடிமையான ஒரு கும்பலாக இருக்கும்.
ஏன்னால் இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து பொழப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டு பொழப்பு தான். ஒன்று கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வசூல் பண்ணுறது, ரெண்டாவது எங்கெங்கெல்லாம் பணம் உழுதோ பணத்தை வச்சு பணம் பார்க்கறது. ரெண்டுத்துக்கும் அவங்க தனியாக போய் பண்ணாத்துக்கு அரசு உள்ள தூக்கி போட்டுருவானுங்க. ஸோ இதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டாள் கூட்டம் தேவை. அந்த முட்டாள் கூட்டம் உருவாக வேண்டுமென்றால் தலித் சமூகத்து நபர்கள் மட்டும்தான் வருவார்கள் என்று அவங்களுக்கு தெரியும். அந்த சமூகத்து இளைஞர்களை, சின்ன பசங்களை ட்ரக்ஸுக்கும் குடிக்கும் அந்த ஒரு மாதிரி போதைக்கும் அடிமையாக வச்சு அவர்களை இந்த லெவல்லையே வச்சிருந்து அவங்கள தான் கூட்டிகிட்டு போயிட்டு வாழ்க்கையை அழிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை அழித்தா மட்டும்தான் இவங்க நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் கோர் கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணக்கூடிய நபர்களை பார்த்து மற்ற சமூகத்து நபர்கள் வெறுக்க ஆரம்பிப்பாங்க. எந்த அளவுக்கு தலித் சமூகத்து மக்களை மற்ற சமூகம் வெறுக்க ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு தான் விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற தலித் அம் தலித் சமூகத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சிகளுக்கு துட்டு, காசு, பணம், ஓட்டு எல்லாமே. இதனை நாம் ரொம்ப ஆணித்தனமாக சொல்ல முடியும். இந்த இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான கருத்து இருக்கு மக்களை. ஏனென்றால் சாதி ஒருமைப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை எந்த ஒரு தலித் சமூகத்துக்காக போராடக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க பண்ணாது. அப்படி பண்ணிட்டாங்கனால் அவர்களுக்கு ஓட்டு வங்கின்றதே இல்லாமல் போயிடும். இந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யோசிக்க ஆரம்பிச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக இவங்க, ஆமாம் நம்ம ஏன் தப்பு பண்ணுறோம், நம்ம ஏன் இப்போ ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை ஒரு வேற ஒரு சமூகத்து பொண்ணை போய் காதலிக்கிற மாதிரி காதலிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய இதை வாழ்க்கையை அழித்து அதுக்கப்புறம் டிவோர்ஸ் வேணும் அப்படின்னா ஏன் காசு கேட்கணும், இது தப்பா இல்லையா, இது ராங்கா இல்லையா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஏன் அடுத்த கட்ட பஞ்சாயத்து பண்ண போய் நிற்கணும், நம்ம ஏன் அவன் பண்ணி போய் நிற்கணும், நம்ம படிப்போம், நம்ம முன்னேறுவோம், நம்ம வளர்ந்து வருவோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு எப்படி யோசிப்பாங்க. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் பார்த்தா மக்களே, கள்ளக்குறிச்சி கலவர வழக்கை சொல்லலாம். அந்த கலவர வழக்கில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே அந்த கலவரத்தை ஈடுபட்டாங்க. அதில் முக்காவாசிக்கும் மேற்பட்ட நபர்கள் தலித் பசங்க, எல்லாமே below twenty five years old maximum. எல்லாருக்குமே பேக்கெட் சாராயம் கொடுக்கப்பட்டது. பேக்கெட் சாராயத்தையும் கஞ்சாவையும் பிரியாணியும் போட்டு அந்த ஸ்கூலை அடித்து உடச்சி எரிக்க வச்சாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த படிக்காத, யோசிக்க தெரியாத இந்த நபர்கள் தலித் சமூகத்து இளைஞர்கள் இருக்கிறாங்க. இதை ஒருங்கிணைக்கிறது அந்த மாவட்ட செயலாளர்கள் பண்ணுறாங்க. ஸோ இவனுங்க போயிட்டு ஒரு தொகுதியில், அதுவும் பொது தொகுதியில் போய் நின்னாங்க அப்படின்னால் ஓட்டுன்றது உழவே உழாது அப்படிங்கிறதை ரொம்ப ஆணித்தனமாக அழுத்தமாக சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். இந்த வார்த்தைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய அரசியல் தாண்டி ஒரு மிகப்பெரிய துரோகம் இருக்கிறது மக்களே.
இந்த தலித் சமூகத்து மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இந்த கட்சிகள் தான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகிகள்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம ஒரு விஷயம் கேட்கலாம் மக்களே. ஜாதி ஒழிப்புன்னு இவங்க பேசுகிறாங்க இல்லையா, VCK பேசுகிறாங்க இல்லையா? சரி, ஜாதி ஒழிப்புன்னா என்ன அர்த்தம்? என் ஜாதின்றது இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஜாதின்றதே இருக்கக்கூடாதுனால் அப்போ ரிசர்வேஷனும் இருக்கக்கூடாதே. ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணிடலாமா? விடுவாங்களா அதுக்கு? இவங்க கொதித்து எழுந்து விடுவார்கள். சமூக நீதின்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்தது யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு சமூக நீதி எல்லா சமூகத்துக்கும், சமூகம்னாலே ஜாதின்னு அர்த்தம். எல்லா சமூகத்துக்கும் ஒரு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி போன்ற சமூக நீதினு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கல்வி எடுத்துக்கோங்க. கல்வி அப்படி ஏன் வந்து ரிசர்வேஷன் உருவாக்குனாங்க அப்படின்னால், இந்த இந்த ஒரு சொசைட்டியில் எல்லா ஜாதியினரும் ஒற்றுமையாக இருக்கணும்னால் அவங்களுக்கு காமனாக ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் உள்ளே போகணும். என்ன உள்ளே போகணும்? பணமா? கிடையாது. நகையா? கிடையாது. லேண்டா? ப்ராப்பர்ட்டியா? சத்தியமாக கிடையாது. கல்வின்ற ஒரு ஆஸ்பெக்ட் உள்ளே போகணும். ஸோ எல்லா சமூகமும் இங்கே காமனாக ஒரு ஃபேக்டரில் வந்து ஒன்றிணையணும், அதுதான் கல்வி. ஸோ கல்வி கிடைச்சா அடுத்தது என்ன இருக்குது? வேலை. ஸோ இந்த ரெண்டு இடங்களில் மட்டும்தான், அதாவது இந்த ஸ்கூல் அண்ட் இந்த ஒர்க் ஸ்பேஸ், ஸ்கூல்லையும் ஒர்க் ஸ்பேஸ்லையும் தான் எல்லா சமூகத்தினரும் காமனாக ஒன்றிணைவதற்கான ஒரு ஒரு பிளேஸாக இருக்கும். அப்படி ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா ஜாதி ஒற்றுமை ஏற்பட்டுவிடும். அப்போ ஜாதி பிளவு, பிரிவு, சண்டை இல்லாமல் போகுன்றதான் ரிசர்வேஷன் உருவாக்கப்பட்டுச்சு. ரிசர்வேஷனுக்கு வந்து ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது சமுதாயத்தில் இருக்கும் மக்களே. ஆனால் ரிசர்வேஷன் உருவாக்கப்பட்டதுக்கான கோர் கான்செப்ட் இதுதான். இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னால், இது வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இப்படி இப்படி இருந்துருச்சுனால், அவன் யோசித்த விஷயம் இப்படி இருந்துச்சுனால் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜாதி அமைப்பு, இந்த ஜாதியை வெறி, இந்த ஜாதி பற்று அப்படிங்கிறத தாண்டி ஜாதி ஒற்றுமைன்ற விஷயம் வளர்ந்து வந்துருன்றதை அவன் யோசித்த விஷயம். எப்படி ஜாதி ஒற்றுமை வரும்னால் you have to think think பண்ணி தான் வரணும். இதுக்கு தான் உருவாக்கப்பட்ட ரிசர்வேஷன். இந்த ரிசர்வேஷனை தான் இவங்க சமூக நீதினு சொல்கிறாங்க இந்த தமிழில். இப்போ சமூக நீதி பற்றி பேசக்கூடிய இதே Thirumavalavan ஜாதி ஒழிப்பு பற்றி பேசிகிட்டு இருக்கார். ஜாதி ஒழிச்சிட்டிங்கன்னா ரிசர்வேஷன் ஒழிஞ்சிருமே. ஏன்னால் யாருக்குமே ஜாதி இல்லைனால் ஆக ரிசர்வேஷனும் கிடையாது. Both are interlinked. இதெல்லாம் என்ன காமெடி தான் மக்களே. இது இதில் கோர் அர்த்தமே மக்களுக்கு புரியாமல் ஒரே மேடில் வந்து இது சமூக நீதி ஆட்சின்பாங்க, ஜாதி ஒழிப்புன்பாங்க, ரெண்டையும் ஒன்றா பேசுவானுங்க. அது கை தட்டு முட்டாள் மக்கள். அதுதான் அல்டிமேட் காமெடி. ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் பண்ணவே முடியாது மக்களே. ஜாதியை ஒழிக்க முடியாது, ஆனால் ஒன்றிணைக்க முடியும். இதுதான் ஒரே சாத்தியக்கூறு. ஜாதி ஒழிப்புன்னு ஒருத்தவங்களை பேசினா உங்களை முட்டாளாக்குறான்னு அர்த்தம். உங்களை வச்சு காமெடி பண்ணுறான், உங்களை வச்சு காசு சம்பாதிக்க பார்த்துட்டான்ற நீங்கள் முடிவு பண்ணிடுங்க, எழுந்து வந்துருங்க அங்கேருந்து.
ஜாதியை ஒழிக்கவே முடியாது. ஏனென்றால் ஜாதி என்பது ஒவ்வொருத்தவங்க பண்ணக்கூடிய வேலையின் அடிப்படையில் வச்சு உருவாக்கப்பட்டது தான் ஜாதி. இது தப்பான தீய வார்த்தை கிடையாது. இதில் என்ன பிரச்சனை வருதுன்னால், யார் பெரியவன் சின்னவன்ற பிரச்சனை மட்டும்தான் இந்த இடத்துல இஷ்யூ. இப்போ யார் பெரியவன் சின்னவன்ற பிரச்சனை வருது என்ன அர்த்தம்? அப்போ ஜாதியை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். ஒற்றுமைப்படுத்துறதுக்கு என்ன ஒரு option? There are several options are there. First option நான் சொல்கிற மக்கள், இது எனக்கு தோன்றிய ஒரு நல்ல ஐடியா நான் நினைக்கிறேன். என்னென்னால், ரிசர்வேஷன் அப்படின்னு போகிறப்போ நீங்கள் வந்து அந்த நாலு கேட்டகரி பிரிப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபார்வர்ட் கேஸ்ட்டுன்னு இருந்துச்சு, அது இப்போ வந்து ஓசி அதர் கேஸ்ட்னு மாற்றிட்டாங்க. So okay, will take it in the second option. Other caste, அது கீழே other class, sorry, and then backward class B C, M B C most backward class, அடுத்தது S C scheduled caste and scheduled tribes. இப்போ இந்த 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 காமன் இந்த நேம்ஸ்லேயே பாருங்களேன், தமிழை பார்த்தா பிற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, இந்த பிற்படுத்தப்பட்ட, பேக்வேர்டு, மோஸ்ட் பேக்வேர்டு, இந்த எல்லா வேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிவினையை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளாக நாம் பார்க்க முடிகின்றது. பேக்வேர்டு, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, இந்த most backward, scheduled, scheduled class, scheduled tribes. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிற்படுத்தப்பட்டன்ற வார்த்தையெல்லாம் டிஃபால்ட்டாக நம்ம மைண்ட் என்ன தோணுதுன்னா வரும்னால், ஓகே இவங்களாம் கீழே உள்ளவங்க, பிற்படுத்தப்பட்ட, பேக்வேர்டு, the most backward, இந்த வார்த்தைகளை ஃபஸ்ட்டு மாற்றி அமைக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு அபிப்பிராயம். நீங்கள் நார்மலாகவே ஒவ்வொருத்தவங்களுடைய ரிசர்வேஷனுடைய கேட்டகரியை வச்சு பிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஜாதி பேர் போட்டுக்கிற போட்டு தான் ரிசர்வேஷன் வர முடியும். இப்போ வந்து ஒரு ஒரு ஜாதி இருக்கிறாங்கன்னா ஜாதி எந்த கேட்டகரியில் வருவாங்க அப்படிங்கிறது வர முடியும். ஆனால் ஜாதியை வந்து எங்கேயும் மென்ஷன் பண்ணக்கூடாது, பட் கேட்டகரிக்குள்ளே அது வந்து உள்ளே நுழையுன்றது it's a class. But நம்ம ஸ்கூல்ஸ்லேயோ இல்லை வந்து காலேஜஸ்லேயோ நம்ம போடுறப்போ நம்ம ஜென்ரலாக வந்து ஜாதி பேரை போட்டு சைடில் போட சொல்லுவாங்க ப்ராக்கெட்டில். அது இல்லாமல் பார்த்துக்கொள்வது ஃபஸ்ட்டு ஐடியா. செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த B C, M B C, O C, S C, S T இதெல்லாம் தூக்கிட்டு ஒரே வார்த்தை போடலாம், group A, group B, group C, group D. இந்த குரூப் ஏபிசிடியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த அசெண்டிங் ஆர்டர்ஸ்லையோ டிசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர்ஸ்லையோ எந்த அளவுக்கு அந்த அவங்களுடைய ரிசர்வேஷன் குரூ பர்சன்டேஜ் இருக்கோ அந்த பர்சன்டேஜில் பிரிச்சிடலாம். ஸோ குரூப் ஏபிசிடி அப்போ என்னன்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் ஒரு நூறு வருஷம் கழிச்சு யோசிச்சு பாருங்க மக்களே, இந்த பேக்வேர்டு, மோஸ்ட் பேக்வேர்டு, பிற்படுத்தப்பட்ட இந்த வார்த்தைலாம் டோட்டலாக வழக்கிலே இல்லாமல் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக என்ன குரூப்புங்க, குரூப் ஏங்க, group B, group C, group D, அவ்வளோதான், அதில் முடிஞ்சு போயிடும்.
ஸோ அது group A, group B, group பின்னா அது போக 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 என்ன ஆகும்னா ஓகே we are being கேட்டகரைஸ்டுன்ற மாதிரி டென் ஹண்ட்ரட் இயர்ஸ் கழிச்சு வந்துடும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன், சாதியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட், பிசிஆர்னு சொல்லக்கூடிய எஸ்சி எஸ்டி ஆக்ட். அதாவது உங்களுக்கு ஒரு ஜாதியை ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லி பேசக்கூடிய இதே டுபாக்கூர்கள் தான் ஒரு சமூகத்துக்கு மட்டும் they keeping a special law. இது ஆட்டோமேட்டிக்காக ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகாது, இன்னும் ஜாதியை ஸ்ட்ராங்காக ஹெல்ப் ஆகும், இன்னும் அது ஸ்ட்ராங் ஆக்கும். ஏன்னால் எஸ்சி எஸ்டி ஆக்டை பொறுத்தளவுக்கு அது ஒரு ஒரு தடை. அதாவது எப்படி சொல்கிறதுனா it's not a protection, it becomes a weapon. இங்கிலீஷில் பக்கா சொன்னால் இதை சொல்லணும் மக்களே. எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு சமூகத்துக்கான அறம் கிடையாது, ஒரு ஒரு வேலி கிடையாது, ஒரு பாதுகாப்பு கிடையாது. Yeah, I got the right word, பாதுகாப்பு கிடையாது. It becomes a weapon. ஏனால் இந்த நபர்களுக்கு, அதாவது நம்ம திரும்ப சொல்கிறோம் மக்களே, இந்த தலித் சமூகத்து மக்களை இன்னும் ஒடுக்கியே வச்சிருந்தா மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற தலித் அமைப்பு கட்சிகளாக வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாருக்குமே காசு. இப்படி ஒடுக்கியே வச்சிருக்கணும் அப்படின்னால் எஸ்சி எஸ்டி ஆக்டை பயன்படுத்தி பல பேர் மேலே பொய் வழக்கு போட வச்சு காசு பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்போ இவனுங்க காசு பார்க்கறதுக்கு வழி இருக்கிற வரைக்குமே இந்த உண்மையானுமே தலித் மக்களை மேம்படுத்த யாரும் முன் வரவே மாட்டானுங்க. இப்படியே வச்சிருப்பானுங்க கடைசி வரைக்கும். ஏன்னா அப்படி இருந்தால் இவனுக்கு காசு ஓட்டு எல்லாமே கிடைக்கும். அப்போ அந்த அந்த ஒரு ஆக்டே இல்லாமல் போதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுனால் there will not be any weapon for this idiots to earn money. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் ஒற்றுமை அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் நோக்கி பயணப்பட ஆரம்பிப்போம். இப்போது எந்த கட்சியோ எந்த ஜாதியோ whatever it may be, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா அடிச்ச அடி வாங்கினவன் யார், அடித்தவன் யார், ஏன் அடித்தான் அப்படிங்கிறது நார்மல் ஐபிசிக்குள்ளே போயிடும். ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறது ஒரு சமூகத்துக்கு மட்டும் கொண்டு வருவது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் it is not a protection, it's a weapon. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம நாட்டிலேருந்து ஒழிச்சால் மட்டும்தான் ஜாதி ஒருமைப்பாடு ஏற்படுமே தவிர ஜாதி ஒழிக்கலாம் முடியாது. ஏன்னா மக்களே, ஒரு ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கலாம். நம்ம சிட்டியில் வாழ்றக்கூடிய ஆட்கள் நம்மலாம் இங்கே நம்ம யாருமே என்ன ஜாதின்ற நமக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் எந்த ஊரில் வாழ்ந்தாலும் எந்த கிராமத்தில் வாழ்ந்தாலுமே ஒரு தலித் சமூகத்து நபரும் வேறு ஒரு சமூகத்து நபரும் உண்மையாலுமே ஸ்கூல் லைஃப்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னால் அவங்க அன்லெஸ் அண்ட் அன்டில் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் மட்டும்தான் அவங்க பிரிவாங்க தவிர மற்றபடி அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸை ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னால் ஒவ்வொருத்தவனுடைய நட்பும் ஒவ்வொருத்தனுடைய பழக்க வழக்கமும் அவனுடைய கேரக்டரில் இருந்தால் உருவாகுதே தவிர அவங்க ஜாதியிலேருந்து உருவாகலை.
ஸோ அவ எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி தான், ஏன்னா எல்லா சமூகத்துலேயும் கெட்டவன் இருக்கான், நல்லவனும் இருக்கான். ஸோ அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு புழல் சிறையில் போய் பார்க்குறீங்க அப்படின்னால் அங்கே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்து ஆட்களும் உள்ளே இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிரைம் பண்ணி உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒருத்தவங்களுடைய கேரக்டர்ஸும் அவனுடைய பழக்க வழக்கமும் அவனுடைய குணாதிசயங்களும் மட்டும்தான் ஒருத்தவன் நல்லவன் கெட்டவன் நிர்ணயிக்குது மற்றவங்களுடைய தவிர அவனுடைய குடி உரிமை நிர்ணயிக்கலை. ஸோ அவனுடைய ஜாதி நிர்ணயிக்கலை. ஸோ அப்படி ஜாதி நிர்ணயிக்கலைன்றதை எப்படி கொண்டு வர முடியும்னால், இங்கே சோகால்டு ஜாதி ப்ரொடெக்டடாக நாங்களாம் ஜாதிக்கு பாதுகாவலர்கள், தலித் மக்களுடைய நாங்களாம் எடுத்துக்காட்டு ரெப்ரசன்டேஷன் சொல்லக்கூடிய முக்கியமாக இந்த VCK கட்சி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வைத்து பிழப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை என்னைக்கு இந்த தலித் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வெளியே வராங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக சொல்கிற மக்களே ஜாதி ஒருமைப்பாடு ஏற்பட்டுரும். வெளியே அவங்க அந்த மாதிரி நபர்கள்லாம் வெளியே வந்து ஒரு பத்து வருஷம் உட்காந்து தனியாக இருந்து யோசித்து பார்த்தா தெரியும் அவங்க எவ்வளோ தப்பு பண்ணிருக்காங்கன்றதை உணர்ந்துருவாங்க. அப்போது இந்த வி விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரியான தலித் கட்சிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் அந்த தலித் மக்களுக்கு துரோகம் செய்கின்றது, பக்கா துரோகம் செய்கின்றது. அந்த துரோகத்தின் வாயிலாக தலித் மக்கள் இன்னும் ஒடுக்கப்படுகிறார்கள். இவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, அதாவது இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒருத்தன் பிறந்த உடனேயே அவன் எந்த குடும்பத்தில் பிறக்கிறான், எந்த மாதிரியான வேலை பார்த்தவன் குடும்பத்தில் பிறக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு ஜாதி அப்படிங்கிற விஷயம் அவன் உடம்புல ஒட்டிக்குது. அது உடம்புலன்றதை விட அவனுடைய பிறப்பில் ஒட்டிக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த பிறப்பில் அந்த ஜாதின்ற விஷயம் ஒட்டிக்கிறதுனால இன்றைய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அரசியலேருந்து படிப்புலேருந்து வேலை வாய்ப்புலேருந்து எல்லாத்தையுமே நிர்ணயிக்கிறது அந்த ஜாதி மட்டும்தான். ஏன்னால் reservation is based on the caste. So படிப்புலேருந்து வேலையிலேருந்து எல்லாத்தையும் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தான் நீங்கள் வருகிறது என்றால் அது பேஸ்ட் ஆன் the caste மட்டும்தான். நீங்கள் அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா உங்கள் தனித்தொகுதி ஒதுக்குறாங்க. தனித்தொகுதின்றது தலித்துக்கு மட்டும் ஒதுக்குறாங்க. அது ஏன் ஒதுக்குறாங்க? ஸோ அங்கேயும் கேஸ்ட் இருக்கின்றது. ஜாதி ஒழிக்க வேண்டும் என்றால் தனித்தொகுதியும் நீக்க வேண்டும். தனித்தொகுதி கிடையாதுப்பா, எல்லாமே காமன்னு கொண்டு வரணும். அதை கொண்டு வருவாங்களா இவங்க? கொண்டு வர மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த இந்த இந்தியாவில் சாத்தியமற்ற விஷயம். ஜாதி பெருமை அப்படிங்கிறதை ஒழிக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஜாதி ஒற்றுமைன்றது உயர வேண்டும். அப்போ ஜாதி ஒற்றுமை உயரணும் அப்படின்னால் இந்த இடத்துல இந்த ஒரு சமூகத்தை மட்டும், முக்கியமாக தலித் சமூகம் இல்லை வெவ்வேறு சமூகத்தில் மட்டும் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ஜாதி கட்சிகள், இந்த ஜாதி கட்சிகள் உடைய வேண்டும். இல்லைப்பா நாங்கள் ஜாதி கட்சி கிடையாது, நாங்கள் காமன் கட்சி தான் சொல்லிட்டு பொய் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி பொய் சொல்லி அந்த ஜாதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி கட்சிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து முதல்ல நீங்கள் வெளியே வரணும். அது கடைநிலை மக்கள் என்னைக்கு எப்பா ஜாதியில் நான் பிறந்துட்டேன் அவ்வளோதான், நான் ஒடுக்கப்பட்டவன் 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 என்னை போட்டு சப்ரஸ் பண்ணாதீங்க. நான் ஒடுக்கப்பட்டவன் இல்லை, இந்த உலகம் மிக பெருசு, நான் வெளியே போய் நான் என் வாழ்க்கையை வாழ போகிறேன்னு நினச்சி என் ஒவ்வொருத்தவங்களும் வெளியே வந்து இந்த உலகத்தை பார்த்தால் மட்டும்தான் ஜாதி ஒற்றுமை மேலோங்கும். ஜாதி ஒற்றுமை மேலோங்குச்சு அப்படின்னால் அந்த ஜாதியுடைய ஏற்றத்தாழ்வு குறைய ஆரம்பிக்கும். அப்படி ஜாதி ஏற்றத்தாழ்வு குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னால் ஜாதி அப்படிங்கிறது ஒன்லி ஃபார் ரிசர்வேஷன் பேஸ் மட்டும்தான்ப்பா. மற்றபடி எங்கேயுமே இந்த ஜாதி கலவரங்கள், ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுறது, ஜாதியை வச்சு வந்து பிரச்சனை பண்ணுறது, இது எதுவுமே இல்லாமல் போகும் மக்களே. இதுதான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நீட் பாலிடிக்ஸ். ஜாதி என்பதை ஒழிக்க முடியாது, ஆனால் ஒற்றுமையை மேலோங்க முடியும். நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நான் பெரியவன் நீ சின்னவன் அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடாது ஜாதி ரீதியாக. இதுதான் இன்றைக்கான மாற்று அரசியலாக இருக்க முடியும் மக்களே. மற்றபடி Thirumavalavan பேசுவது எதுவுமே வந்து மாற்று அரசியல் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் திருமாவளவனும் தலித் சமூகத்துடைய மிகப்பெரிய விரோதிகள். அவங்க விரோதிகள் அப்படிங்கிறதை நான் கூட சொல்லி கேட்டுக்க வேண்டாம். நீங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப பழைய வயசானவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க கேட்டு பாருங்கள் மக்களே. தலித் சமூகம் உயராமல் முன்னேறாமல் ஜாதி ஒற்றுமையில் இல்லாமல் இன்றைக்கும் இன்னும் தனிச்சு போயிட்டுருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே திருமாவளவனும் VCK வும் தான் மக்களே. இதுலேருந்து மீண்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த உலகத்தை வேறு லெவலில் பார்ப்பீங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.